முத்தமிழ் பயிற்சி மையம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த காணொளி எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் ஏற்கனவே இப்போ குரூப் டூ முதல்நிலை தேர்வு நல்லபடியாக எழுதி முடிச்சிருப்போம். ஸோ அடுத்து நம்ம மெயின்ஸுக்கு நம்மளால் போக முடியும் அப்படின்னு நம்மக்கிட்ட நம்பிக்கை இருக்கும். ஸோ அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம அடுத்த தேர்வுக்கு மெயின்ஸுக்கு தயாராகணும் இல்லையா? அதில் நமக்கு மிக முக்கியமாக அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கல so general intelligence and reasoning என்ற ஒரு பா டாபிக் இருக்குது. ஸோ அது பார்ட் பியில் இருக்குது. இது குரூப் டூ tnpscக்காக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த பகுதி மிக மிக முக்கியமானது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த பகுதியை நம்ம இப்போ தான் முதல் முறையாக படிக்க போகிறோம். ஸோ முதல் முறையாக என்ன பண்ண போகிறோம், படிக்க போகிறோம். ஏன்னா சிலபஸ் சேஞ்ச் பண்ணி புதுசாக என்ன பண்ண போகிறாங்க, எக்ஸாம் நடத்த போகிறாங்க இல்லையா? அதனால் முதல் முறையாக என்ன பண்ண போகிறோம், இந்த பகுதியை நம்ம படிக்க போகிறோம். ஸோ நம்ம இப்போ ப்ரீமியரில் எழுதின மேக்ஸுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த பகுதியை நம்ம அணுகிறது சிறப்பு. இதில் மொத்தம் நமக்கு இருபத்தி ஏழு தலைப்புகள் இருக்குது. ஸோ இருபத்தி ஏழு தலைப்புகள் பார்ட் பியில் இருக்குது. ஸோ மொத்தம் நாற்பது வினாக்கள் இடம்பெறும். ஸோ கண்டிஷனாக அவங்க கொடுத்துருக்காங்க இருபத்தி ஏழு தலைப்புகள் கீழே. ஸோ நாற்பது வினாக்கள் என்னது இடம்பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம வெற்றியை தீர்மானிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாற்பது வினாக்களுக்கு முன் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தயார் நிலையில் இருக்கணும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இன்னையிலிருந்து நீங்கள் என்ன பண்ணணும், உங்களை அடுத்த நிலைக்கு என்ன பண்ணணும், ஸோ உயர்த்திக்கணும். அதுதான் சிறந்த திறன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்போ அப்படின்னா இதில் என்னெல்லாம் இருக்குது, எப்படி சார் நான் செய்கிறது அப்படின்னா group two main exam preparation. So நம்ம எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு அப்படின்னா பார்ட் பிலே ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்கானது. ஸோ நான் நாற்பது வினாக்கள் இருபத்தி ஏழு தலைப்புகள் இடம்பெற்றிருக்கு. அதில் முதல் இது அனலாக், அடுத்து class classification, coding, decoding, relationship concept, puzzles, dice, direction and distance, logical Venn diagrams, alpha numeric reasoning, arithmetic reasoning, verification of the truth of the statement, similarization and difference and calendar, permutation and combinations. So இது இல்லாமல் நமக்கு இன்னும் ஒரு பதிமூணு தலைப்புகள் கொடுத்துருக்காங்க. அந்த பதிமூணு தலைப்புகள்லேருந்து நமக்கு என்ன அப்படின்னா கேள்விகள் கேட்பாங்க. ஸோ மொத்தம் இருபத்தி ஏழு தலைப்புகள்லேருந்து மொத்தம் நாற்பது வினாக்கள் இடம்பெறும். ஸோ அந்த ஒவ்வொரு தலைப்பை பொ பொறுத்தையும் நம்ம என்ன பண்ண போகிறோம், கண்டிப்பாக என்ன பண்ணுவோம், படிச்சுக்கணும். இந்த இந்த வகுப்பு உங்களுக்கு முத்தமிழ் பயிற்சி மையத்தின் சார்பாக நம்ம எப்படி நடத்த இருக்கிறோம் அப்படின்னு அப்படின்னாக்கல உங்களுக்கான இந்த இந்த பகுதி. ஸோ இந்த பகுதியில் உங்களுக்கு நம்ம கிளாஸ் எடுத்துருவோம். கிளாஸ் எடுத்துட்டு அப்படின்னு அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைனில் வேணும்னா நீங்கள் ஆன்லைனில் இது பண்ணிக்கலாம். ஸோ ஆஃப்லைனில் வேணும்னாலும் ஆஃப்லைனில் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட விருப்பம் தான். ஸோ நீங்கள் எதில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். So nine five four three four three eight seven one five. So அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு ஆஃப்லைனில் வேணுமா ஆன்லைனில் வேணுமா அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ அவங்க வந்து பதில் சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன உங்களுக்கு எ எந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னீங்களா அந்த அந்த குரூப்பில் உங்களை ஜாயின் பண்ணிடுவாங்க, நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ நான் ரொம்ப தொலைவில் இருக்குது சார், இங்கே வர முடியாது அப்படின்னாக்கல நீங்கள் ஆன்லைன்லேயே அட்டன் பண்ணிக்கலாம். அதுக்கான வீடியோ எப்படி கொடுத்துருவோம் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம் பாருங்கள்.
ஸோ உங்களுக்கு வீடியோ கிடச்சிரும். வீடியோ கிடச்சிட்டு அதுக்கான டெஸ்ட்டு வந்து நடக்கும். ஸோ வீடியோ கிடச்சிட்டு என்ன பண்ணுவோம், அதுக்கான டெஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா நடத்துகிறோம், அடுத்த நாள் நடத்தும். ஸோ இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அடுத்த நாள் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, டெஸ்ட் எழுத போகிறீங்க. ஸோ இதுதான் கான்செப்ட். இதன் அடிப்படையில் அப்படின்னா நம்ம எல்லா தேர்வுகளையும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா எழுத போகிறோம். ஸோ எழுதி ஒவ்வொரு இதையும் நம்ம என்ன பண்ணுவோம், இதுக்கான ஷெட்யூல் அந்த எந்த டேட்டில் டெஸ்ட் நடக்கும் அப்படின்றத நான் பின்னாடி நான் தரேன், சரிங்களா? ஸோ இந்த இந்த நாற்பது வினாக்களை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்க, படிச்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு என்னது, நம்ம வெற்றியை தீர்மானித்து நம்ம வேலைக்கு போயிடலாம். ஸோ அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. இந்த இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னு அப்படின்னா, நம்ம முத முறையாக நம்ம இப்போ தான் என்ன செய்ய போகிறோம், படிக்கவே போகிறோம் இந்த பகுதிகளில். இதுக்கு முன்னாடி ஏதோ ஓரளவுக்கு சும்மா அப்படி பார்த்துருப்போம். ஆனால் இப்போ தான் என்னது டெப்த்தாக படிக்க போகிறோம். ஸோ நம்ம இதில் இருக்கிறது எல்லா டாப்பிக்கும் நடத்தி அதுக்கான கொஷினும் இஷ்யூ பண்ணி நாங்கள் என்ன பண்ண போகிறோம், ஸோ தேர்வு வைக்க போகிறோம். நாற்பது வினாக்கள் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய நாற்பது வினாக்கள். இதற்கு நீங்கள் தயாராக இருக்கணும். நீங்கள் இதுக்கு தயாராகணும் அப்படின்னா எங்களோடு இணைந்திருங்கள். உங்களுக்கான முழுமையான வகுப்புகள், இந்த வகுப்புகள் எல்லாமே நானே உங்களுக்கு கொடுப்பேன், சரிங்களா? முழு வகுப்புகளும் என்ன அப்படின்னா நானே உங்களுக்கு கொடுத்துருவேன். ஸோ வீடியோவாக வேணும்னாலும் கொடுத்துருவோம், இல்லை நேரடியாக வேணும்னா அப்படின்னா ஸோ கொடுத்துருவோம். இதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் அப்படின்றது என்ன அப்படின்னா பின்னாடி சொல்கிறேன். உங்களுக்கு வேணுமா வேணாமா அப்படின்னு மட்டும், உங்களுக்கு எப் எப்படி வேணும், ஆஃப்லைனில் வேணுமா ஆன்லைனில் வேணுமா அப்படின்னு மட்டும் இந்த நம்பரில் நீங்கள் சொல்லிடுங்க. சொல்லிட்டீங்க அப்படின்னாக்கா அதனை தொடர்ந்து நம்ம கிளாஸ் ஆரம்பித்து அப்படியே கொண்டு போயிடுவோம். ஸோ எப்போதும் முத்தமிழ் பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள். உங்களுக்கான வகுப்புகள் தொடர்ந்து கிடைச்சிட்டே இருக்கும். ஸோ இந்த வகுப்பை கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். உங்களுடைய வெற்றியை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.